நான் போடுறது இன்றைக்கி விழிப்புணர்வு வீடியோ தாங்க. இனி எல்லோரும் இந்த மாதிரி வாங்கி கவுத்திக்கிட்டு தான் அலையணும். ஜட்டி பெட்டியெல்லாம் வாங்காதீங்க. ஒரு லூசு பையன் உள்ளே போட்டிருக்க பாடி எடுத்துன்னு போய் முழு செடிகளை கிடக்குறான். இதெல்லாம் ஒரு சில பெண்கள் போடுற விழிப்புணர்வு வீடியோவால் தான் வருதுன்னு நினைக்கிறேன். நாங்களும் பால் ஊட்டுறோங்கிற பேரில் இதை தூக்கி போடுறீங்க, இதை தூக்கி போடுறீங்க, இப்படி கிடக்குங்க. பால் வேண்டான்னு குழந்தைங்க ஓடுது, பிடிச்சி வச்சு கொடுக்குறீங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. பார்க்கவே எனக்கே ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு. நல்லா இருக்கேன்னு திரும்ப திரும்ப பார்க்குற மாதிரிலாம் இருக்குது. சரிங்களா? இப்படியெல்லாம் போடுங்க, இப்படி போடுங்க. துணிமணியெல்லாம் இனிமேல் காணாமல் போகும். இது வெளிநாட்டு வீடியோ மட்டும் இல்லைங்க, உள்நாட்டுக்காரங்களும் இந்த மாதிரி தான் வீடியோ போடுறீங்க. நீங்கள் யாரோ செய்கிறதுக்கு தான் இங்கே எவனோ ஒருத்தன் வந்து பலன் பண்ணுறான், செவுத்தை முட்டிட்டு போகிறான். தயவு செய்து இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. அதுக்கப்புறம் வந்து பெண்கள் வந்து உலகத்துலேயே ரொம்ப தைரியசாலியாக, தைரியமானவங்க, சக்தி வாய்ந்தவங்கங்கிறது வந்து அதனால தான் கடவுள் பால் ஊட்டுற திறமை கொடுத்துருக்குறாரு. அதுக்காண்டி எனக்கும் இருக்குங்கிற மாதிரி தூக்கி தூக்கி காட்டுறீங்க. எனக்கு இது இல்லைன்னா கூட சந்தோஷமாக தான் இருக்குன்னு தோணுது நீங்கள் பண்ணுற அட்டகாசத்தினால. அப்புறம் வந்து ஒரு எதை சொல்ல மாட்டேன், ஆடு மாடு கோழி நாய் எல்லாமே பால் ஊட்டுங்க. நாய் கூட பால் கொடுக்குதுங்க. அந்த குட்டி நாய் தூக்கி பார்த்துருக்கீங்களா? மோந்து பாருங்களேன், எவ்வளோ பால் வாசனை அடிக்குன்னு தெரியுமா? அதே மாதிரி தாங்க குழந்தைங்க பால் குடிக்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம். அதுங்க அதில் விளையாடுறது இன்னும் சந்தோஷமான விஷயம். அதுங்களுக்கு பால் ஊட்டுறப்போ நம்ம உணர்வு அதுக்கு மேலே சந்தோஷமான விஷயம். இது சந்தோஷமான ஒரு விஷயங்க. ஆனால் இது வந்து ஒரு ஒரு சிலரை வந்து காமமாக தூண்டுற மாதிரி விழிப்புணர்வு கொடுக்குறீங்க. இது ஒன்றுமே புரியலைங்க எனக்கு. ஒருவேளை நான் தப்பாக கணிக்கிறேன். நான் அந்த காலத்தில் இரும்புலேயே ஜட்டி இருக்குது, இரும்பில் குண்டாங்க கிண்டாங்க அந்த மாதிரிலாம் கட்டியிருக்கிறாங்க. இனி நம்மளும் என்ன பண்ணோம், இந்த மாதிரிலாம் கவுத்திக்கின்னு துணி போட்டுக்க வேண்டியதான். இந்த மாதிரி கட்டிட்டு அண்ணன் கூடையெல்லாம் கட்டிட்டு நடக்க வேண்டியது தான். இனி பயவுலையில் கொடியில் காயிற துணியெல்லாம் காணாமல் போக போகுது. இதை சொல்கிறதுக்கு தான் வந்தேன். சரிங்க, பாய்.